ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவக்காய் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? இந்த கோவக்காய் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் இந்த க கோவக்காய் கிடச்சா கண்டிப்பாக ஒரு முறையாவது ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து க ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி காஞ்சதுமே இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு பொரிஞ்சதுமே ஒரு ஆஃப் வெங்காயம் போதும், ரொம்பலாம் வேண்டாம். தக்காளி ஒரு ஆஃப் போதும், அப்படி இல்லைன்னா கால் பீஸ் போட்டுக்கோங்க போதும், ரொம்ப புளிப்பு வேண்டாம். இப்போ நறுக்கி வச்சுருக்கேன் நம்ம கோவக்காயை போட்டுக்கலாம். கோவக்காயெலாம் ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. அது வந்து வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். அதில் நிறையா பெனிஃபிட் இருக்குது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஒரு முறையாவது ட்ரை பண்ணுங்கள் இந்த பொரியலை. இது வந்து குட்டி குட்டியாக இருக்கிறது வாங்குங்க, பெருசு பெருசாக இருக்கிறது வந்து பழு பழுத்து இருக்கும். ஸோ குட்டி குட்டியாக இருக்கிறது வாங்கினா இந்த மாதிரி பச்சை கலரில் இருக்கும். ஸோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கல் உப்பு போட்டு நான் வணக்கிக்கிறேன். கொஞ்ச நேரம் நல்லா வணக்குங்க. நல்லா வணக்கினதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி மீதி பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதுக்கு பெப்பரை போடுறதுக்காக கொஞ்சோண்டு பெப்பர் மிக்சியில் அடைக்க அரைச்சிட்டு போகிறேன். இப்போ பாருங்கள், இது நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். சில்லி பவுடர் நான் ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வித்தியாசமாக சாப்பிட்னீங்கன்னா இந்த காயை ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் நேரம் வேகட்டும். இந்த தண்ணி ட்ரை ஆகிற வரைக்குமே சாட்டே பண்ணுங்கள். இப்போ வந்து நான் கொஞ்சமாக பாருங்கள், தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறமா பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கிறேன். பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதோடையே நான் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் போட்டு நல்லா ட்ரை ஆகிற வரையும் நீங்கள் நல்லா சாட்டே பண்ணுங்கள். தண்ணி ட்ரை ஆனால் கூட கொஞ்ச நேரம் நல்லா சாட்டே பண்ணுங்கள். அந்த ட்ரைனஸ் வந்து நல்லா கொஞ்சம் அந்த மசாலா பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஆஃப் பண்ணிக்கோங்க. இது வந்து சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், த கேர்ட் ரைஸ்க்கு நல்லாயிருக்கும், எனி டைப் சாதத்துக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். கோவக்காய் கிடச்சா கண்டிப்பாக மறக்காமல் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you.